Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா இந்த மழைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான பக்கோடா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி, ஆனால் வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து கூட நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். கடலை மாவு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இதுக்கு பிறகு வந்து நம்ம வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சமாக சூடான ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சூடான ஆயில் வந்து சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு பக்கோடா கிடைக்குங்க. அதனால தான் இது போல் நம்ம சேர்த்து விட்டுக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு முறை கரண்டியால் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்லை வந்து கை வந்து சுட்டுப்பட்டுரும். இப்போ கைகளால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து இது போல் க்ரெஸ் பண்ணி க்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நீங்கள் செய்தீங்களன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்ம செய்கிற பக்கோடா. இப்போ இது கூடவே நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த நம்ம கடலை மாவோட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்ட பிறகு இது கூடவே பூண்டு வந்து நல்லா வந்து இடித்து வச்சுருக்கேங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலஞ்சு பச்சை மிளகாய் வந்து இது போல் பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை லாஸ்ட்டாக வந்து நம்ம பொரிச்சிட்டும் சேர்த்துக்கலாங்க கருவேப்பிலை. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே இந்த வெங்காயத்துலேருந்து வர தண்ணியை வந்து போதுமானதாக இருக்கும். சப்போஸ் வந்து தண்ணி நமக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமான தண்ணி சேர்த்துட்டோம்னா போண்டா மாதிரி ஆகிடும். அதனால் இந்த கைகளை வச்சு இது போல் நல்லா க்ரெஸ் பண்ணி க்ரெஸ் பண்ணி நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்குங்க.
நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். ஒரு அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் உதிரி உதிரியாக தான் இருக்கணும். அது போல் நம்ம இப்படி தூக்கி விட்டு தூக்கி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்துட்டு பிறகு நான் காமிக்கிறேன். இது போல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவு எடுத்து இது போல் எடுத்துட்டு நல்லா இது போல் க்ரஷ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும் போது இது போல் பொங்கி வந்த மாதிரி தான் வரும். அதனால் மீடியமான அளவுக்கே வந்து நீங்கள் மாவு சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்த உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக சலசலப்பு அடங்கின பிறகு வந்து எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம வச்சிருந்து கூட சாப்பிட்லாம். இப்போ இன்னொரு பேட்சு நான் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் வந்து திரும்பவும் வந்து சேர்த்து விட்டுக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலர் பார்க்கும்போதே. பாருங்கள், திரும்பவும் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு முறை நல்லா மாவு வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா வந்து கை நிரம்ப வந்து எடுத்துக்குங்க. இது போல் எடுத்துக்கிட்டு நல்லா எந்த அளவுக்கு உங்களால் க்ரஷ் பண்ணி விட முடியுமோ அந்த அளவுக்கு இது போல் க்ரஷ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா பேட்சும் போட்டு முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். டேஸ்டியான கிறிஸ்பியான வெங்காய பக்கோடா சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
பாருங்கள், நான் வந்து ஒன்று க்ரஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை சீசனுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பசங்க கேட்டால் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஈஸியான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.